Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளும் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே அதை கிளிக் பண்ணி அதில் கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை தாத்தா பாட்டி. கேட்கலாமா? இது ஒரு கதைன்னு சொல்லக்கூடாது, கதை அல்ல. ஆக்சுவலா நான் படிச்சதுல ரொம்ப பிடிச்சது, அதே நேரத்துல ஒரு மலரும் நினைவுகள்னு சொல்லலாம். ஸோ அந்த காலத்துல, ஏன்னா அந்த காலம்னு தான் சொல்லணும், இன்னைக்கு அது எல்லாமே மாறிடுச்சு. ஸோ ஒரு வீட்டுல தாத்தா பாட்டியோட தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு ஒரு கூட்டு குடும்பமா இருந்தப்போ, அப்போ அதுல தாத்தா பாட்டியினுடைய ரோல் என்ன, அது எவ்வளவு அவசியமாக அத்தியாவசியமாக இருந்தது அப்படிங்கிறத ஒரு ரைட்டப் நான் படிச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நம்ம எல்லாருக்காக தாத்தா ஒருவரால் தான் குடும்பத்தில் எல்லோரையும் மன்னிக்க, கண்டிக்க, ஏன் தண்டிக்கவும் முடியும். வானளாவிய குடும்ப அதிகாரம் படைத்திருந்த தாத்தா இப்போது எங்கே? வீட்டிற்கு யாராவது புதிய ஆள் வந்தாலோ, ஆண் குரல் கேட்டாலோ யாரு என சத்தமாக கர்ஜிக்கும் குரலில் எதிராளி சற்று ஆடித்தான் போவார். தாத்தா வீட்டில் இருந்ததால் மது அருந்துவதையும் புகை பிடித்தலையும் தவிர்த்தார்கள். லேட்டாக வீட்டிற்கு வந்தால் கதவை தட்டியவுடன் முதல் ஆளாய் கதவை திறந்து ஏண்டா லேட்டு என மகனையும் அதிகாரத்துடன் கேட்கும் உரிமை தாத்தாவிற்கு மட்டும்தான் இருந்தது. அந்த உரிமையை பறித்ததால் இன்று வீட்டுக்கு ஒன்று இரண்டு குடிமகன்கள் முளைத்து விட்டனர். பாடம் சொல்லிக் கொடுப்பதாகட்டும், வாத்தியாரிடம் சென்று படிக்கலைனா நல்லா அடிங்க என்று சொல்லிவிட்டு பேரன் போன பின்பு அடிச்சு கிடிச்சு புடாதீங்க, ஒரு பேச்சுக்கு சொன்ன என்று மறு நிமிடமே வாத்தியாரிடம் மல்லு கட்டும் அந்த தாத்தாவின் அன்புக்கு ஈடு இணையே இல்லை. டேய் என்ற தாத்தாவின் கம்பீர குரலுக்கு அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணன், தம்பி என அத்தனை பேரும் சர்வ நாடியெல்லாம் அடங்கி பதுங்கியிருந்த காலம் மறக்க முடியாதவை. தாத்தாவின் குரலுக்கு ஆதரவாய் புதிதாய் வந்த மருமகள்களும் இணைந்து போய் கூட்டு குடும்ப உறவுகளும் வரவுகளும் சங்கமிக்கும். அன்பின் உருவிலேயே கண்டிப்பையும் கோப முகத்துடன் இழுத்து வைத்து சாப்பாடு ஊட்டவும், சிரிக்க சிரிக்க கதை சொல்லவும், அழுது அழுது கஷ்டங்களை புரிய வைக்கவும் பாட்டியை விட சிறந்தவர் யார்? பாட்டியின் அன்பு என்றுமே ஒரே பார்வை. ஐந்து வயது பேரனும் ஒன்பது வயது பேரனும் ஒன்றாகவே தெரிவர். இரண்டு பேருக்கும் அதே அன்புதான். பல சமயங்களில் தாத்தாவை எதிர்த்து சண்டை போட்டு குழந்தைகளின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதில் பாட்டி மகா கில்லாடி. பெற்றோரிடம் அடிவாங்கி அழுத பொழுதுகளில் அணைத்து மடிசாய்த்து தேற்றி தவறுகளை புரிய வைத்து மீட்பதும் பாட்டிதானே. எந்த ஒரு செயலையும் பக்குவமாய் அணுகி தீர்வு சொல்வது அவர்களின் கைவண்ணம். வயதும் அனுபவமும் சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் ஏராளம். குடும்ப உறவுகள் அறுந்து போகாமல், நேசங்களும் பாசங்களும் விரிசல் விடாமல் ஆண்டுதோறும் புதுப்பித்துக் கொண்டிருந்த ஒரே உறவு தாத்தா பாட்டிதான். மற்ற குழந்தைகளை விட தாத்தா பாட்டிகளோடு வளரும் குழந்தைகளின் நடத்தைகளும் செயல்பாடுகளும் மேம்பட்டதாக இருக்கும் என்பது அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. தாத்தா பாட்டிகளுடன் அதிக நேரத்தை செலவிடும் குழந்தைகள் நிறைய வாழ்வியல் விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். சிக்கலான சூழ்நிலையை கையாளும் திறமையும் அவர்களிடம் இருக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வழிமுறைகளையும் அறிந்து கொள்கிறார்கள். தாத்தா பாட்டி இப்போதைய இயந்திரத்தனமான வாழ்க்கையில் நாம் தொலைத்து கொண்டிருக்கும் ஒரு பொக்கிஷமான உறவு. அந்த உறவு தாமரை இலை மேல் தண்ணீர் போல ஒட்டாமல் போனதால் தான் இன்றைய பல குடும்பங்கள் சுக்கு நூறாய் உடைந்து சிதறி போயிருக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களின் மூக்கணாங்கயிற்றை அதிகாரமாக கையில் வைத்திருந்த பல முதியவர்கள் இன்று முதியோர் இல்லங்களில் கட்டி போடப்பட்டிருக்கின்றனர் அதே கயிற்றால். பாசம், பரிவு, அக்கறை, கலாச்சாரம், ஆரோக்கியம், வாழ்வியல் முறை என வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செயல்முறையில் கற்பிக்கும் பல்கலைக்கழகங்கள்தான் தாத்தா பாட்டி.